அன்றைக்கி வடை சுட்டு வடகறி வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்திருக்குன்னு ஒரு வீடியோலாம் போட்டிருந்தேன். அந்த வீடியோவை எங்கள் அக்கா பார்த்தா ஒன்றுமே சொல்லலை. இன்றைக்கி வடை சுடுறதுக்காண்டி கடலை பருப்புலாம் வாங்கிட்டு வந்துட்டு, ஏக்கா எப்படி வடை சுடணும்னு சொல்லுக்கா, நான் வேணா ட்ரை பண்ணி பார்க்கேன். நான் அவட்ட ஃபோன் பண்ணி கேட்டால் அன்றைக்கே சொல்லணும்னு நினச்சேன்ல, நான் தான் நல்லா மறந்துட்டேன். நம்ம கடலை பருப்புலாம் போட்டு வடை சுட மாட்டோம், பட்டாணி பருப்பு போட்டு தான் வடை சுடுவோம்னு சொன்னால், அடிப்பாதி ஃபஸ்ட்டே சொல்லியிருக்க வேண்டியதுதானே, நான் வேறு கடலை பருப்பு வாங்கிட்டு வந்துட்டேனேன்னு சொன்னேன். சரி கடலை பருப்புனாலும் வச்சு வடை சுட்டு பாரு சூப்பராக இருன்னு சொல்லியிருந்தா. ஃபஸ்ட்டு கடலை பருப்பு நனைய போடணும். அது நல்லா நனைஞ்சதும் நல்லா கழுவிக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு உப்பு போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிடணும். பல்லாரியை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு பெருஞ்சீரகம் கருவேப்பிலை மிளகா வேணால் போடுங்க. நான் என் பையனுக்கு கொடுக்கறதுனால போடவே இல்லை. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு எண்ணெய் சூடானதும் வடையை தட்டி போட்டு எடுத்துட்டேன். வடை வந்து ஒரே சேஃபாக வரலனாலும் சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு வடை சுட்டது உடனே அப்பாவும் பையனும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு நான் சாம்பார் வடை எல்லாமே சாம்பார் கூட வடையை ஊற வச்சு சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு.